சனிக்கிழமை 23ஆம் தேதி குளத்துடைய வடக்கு பக்கத்தில் உட்காரத்துக்காக ஒரு ஃபைல் ஒன்று போட்டோம். நீட்டாக ஃபுல்லாக இந்த ஒர்க் இன்றைக்கி நடந்தது. ஃபுல்லாகவே இந்த குளத்துடைய எண்டு வரைக்கும் இந்த வேலை நடந்தது. இதுதான் இந்த வேலை நடந்தது. அதே மாதிரி அந்த மூலையில் அந்த ஜேசிபி வச்சு மண்ணை கொஞ்சம் ஃபுல் பண்ண வேலை நடந்தது. இந்த வேலை தான் இன்றைக்கி நடந்துச்சு. ஃபுல் டே இன்றைக்கி. இந்த கீழே வந்து சரி பண்ணுறதுக்காக ஃபுல்லாகவே அந்த ஒர்க்கு இன்றைக்கி நடந்துச்சு. இந்த பக்கம் திரும்பிடுச்சு. இந்த ஒர்க்கு இன்றைக்கி நடந்தது.
டோக்கன் போட்டு தான் உட்காந்து உள்ள போகிறதுக்கு அவர் சொல்கிறதில்ல.
இது வந்து பைப் வச்சோம்ல, அது மேலே இன்றைக்கி இந்த ஒர்க்கு அவுட்டர் பைப்பு போட்டோம். நேற்று பைப் போடுறதுக்கு இது செஞ்சோம். ஒரே பாலம் அப்படி வந்து போச்சா?